எப்படி ஒரு விவசாயி களைகளை அகற்றி பயிரை பாதுகாக்கிறானோ, மனதிலே கெட்ட எண்ணங்கள் வராமல் உன்னுடைய மனதை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய வேலை. மனம் என்னும் பொக்கிஷம் மிக சக்தி வாய்ந்தது. அதை மிகப்பெரிய பொக்கிஷத்தை பாதுகாப்பதைப் போல ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டும். உள்ளே பார்க்கிறவன் வெற்றி அடைகிறான், வெளியிலே பார்க்கிறவன் கனவு காண்கிறான் என்கிறார் கன்ஃபூசியஸ். கற்பனை அறிவை விட பெரியது சொல்லுபவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானி. ஒரு நாளைக்கு ஒரு மனித மனதில் அறுபதாயிரம் எண்ணங்கள் வருதான். ஒரு டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், என்ன நினைக்கிறியோ அதை தினம் எழுதி வச்சுட்டு பார்த்தா ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்ணங்கள் செயலற்று போய்விடுகின்றன. உன்னுடைய சிந்தனை சிதறல் இன்றி படிப்பிலே நீ கவனத்தை செலுத்த முடியும். நல்லா படின்னு மட்டும் சொல்லிட்டு போறதுக்கு நான் வரல, அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றதுக்காக வந்திருக்கேன். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நீ சென்றடைவாய். தினமும் நீ செய்வதையே செய்து கொண்டிருந்தால் தினமும் நடக்கின்ற விளைவுகள் தான் அதில் தினமும் வரும். யாருமே சாதிக்காதவற்றை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காதவற்றை நீ முயற்சிக்க வேண்டும். நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மனம் நீங்க எல்லாருமே இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். இள வயதிலே தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்கி ஆளாதவர்கள் மிகப்பெரிய காரியங்களை சாதித்த சரித்திரம் இல்லை. சமீபத்தில் ஒபாமா ஓய்வு பெறுவதற்கு முன்னால் உங்களுடைய திறமை எவ்வளவு பெரியது, உங்களுடைய மூளை எவ்வளவு வலுவானது என்பதை, மனது எவ்வளவு வலிமையானது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதற்காக இந்த உதாரணத்தை சொல்லுகின்றேன். அங்கே எனக்கு சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்றேன், நடந்த சம்பவம் என்று. ஒபாமா ஓய்வு பெறுவதற்கு முன்னால் அமெரிக்காவில் இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அத்தனை பேரும் போய் பார்க்குறான். இந்த பில் கேட்ஸை நாடு கடத்திடணுங்கிறான். ஏன் உலக பணக்காரர்கள் இங்கே இருக்கிறது மரியாதை, அவரை போய் நாடு கடத்த சொல்கிறேன், என்ன விளையாடுறீங்களான்னு கேட்குறாரு. அப்படியே தமிழில் சொல்கிறேன் நடந்தது. இல்லை, நூறு பேரை பில்கேட்ஸ் வேலைக்கு எடுத்தா ஐம்பது பேரை இந்தியாக்காரனா எடுக்கிறாரு, முப்பது பேர் தமிழ்நாட்டுக்காரனா எடுக்கிறான், பாக்கி எல்லா நாட்டுக்காரனும் இருக்கிறான். அமெரிக்காக்காரன் இருபது பேர் கூட இல்லை ஐடி துறையில். இப்படியே போனால் நம்ம என்ன ஆகுறது? ஒரு சத்யா நாதெல்லா தான் இந்தியக்காரன் தான் மைக்ரோசாஃப்டோட சிஇஓ, ஒரு கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை, சம்பளம் ஒரு வருஷத்துக்கு நூற்றி முப்பது கோடி. நம்மள்ட்ட ஆளே இல்லையா? சரி நான் கேட்குறேன் போங்கயான்னு சொல்லிட்டு ஒபாமா வந்து பில்கேட்ஸை கூப்பிடுறாரு. பில்கேட்ஸ் போறாரு. பில்கேட்ஸ்கிட்ட கேட்டார், உன்னை எல்லாரும் நாடு கடத்த சொல்கிறேன், எதுக்குன்னு கேட்டார். இந்த காரணத்தை சொன்னார். அவர் பயப்படலை. ஒபாமா அவர்களே, என்னை நாடு கடத்துவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னை நாடு கடத்துறதா இருந்தால் தயவு செய்து இந்தியாவிற்கு என்னை கடத்தி விடுங்கள்னாரு. ஏன் ஏன் அப்படி சொல்ற? அவன்கிட்ட தான் எல்லாம் இருக்குன்னாரு.
நேராக ஒபாமா அமெரிக்க மாணவர்கள் மட்டுமே படிக்கின்ற பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அங்கே போய் கேட்டார், ஒரே கேள்வி தான்டா நான் கேட்க வந்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? நூறு வருஷமாக உங்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் இருக்கு, நூறு பேர் கூட ஒரு கம்ப்யூட்டர் இல்லை மாணவர்களுக்கு, இப்போ தான் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் துறையில் ஐடியில் கூட அவங்கள ஜெயிக்க முடியாதாடா உங்களால்? ஒருத்தன் கூட பதில் சொல்லலை. உங்களுடைய தலைமை ஆசிரியை போல அங்கு தலைமை ஆசிரியராக இங்கு வேலை பார்த்து விட்டு அங்கு போய் கிரீன் கார்டு பெற்ற ஒரு ஆசிரியை மேடைக்கு சென்றார். ஒபாமா அவர்களே, அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்லுகின்றேன். அனுமதி உடனே வழங்கப்பட்டது. என்ன சொன்னார் தெரியுமா? அமெரிக்காவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள். எங்கள் இந்தியாவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள். எல்லாரும் ஒத்துக்கிட்டான். அப்படிப்பட்ட ஒழுக்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. இது இள வயதிலேயே புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிட்டது. நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் மாணவ செல்வங்களே செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இரண்டு கண்கள் மட்டும்தான் பார்க்கின்றன என்று நீங்கள் நினைக்கிற அந்த செல்போனிலே, கம்ப்யூட்டரிலே அதற்கு பின்னால் ஆயிரம் கண்கள் பார்க்க முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களே, பிள்ளைங்க கேட்குறாங்கன்னு செல்போனை வாங்கி கொடுக்குறீங்க, ஸ்மார்ட் போனை. செல்போன் என்பது ஒரு வரம். உலகத்தில் அத்துணை பேரும் சாதிக்க வேண்டும் என்றால் செல்போன் மூலம் சாதிக்க முடியும். எனக்கும் தெரியும். ஆப்பிள் கம்ப்யூட்டரோட ஓனர் ஸ்டீவ் ஜாப் உயிரோடு இருக்கும்போது அவன்கிட்ட கேட்டாங்க. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? Once in a while a magical product comes, it changes everything. Apple, ஆப்பிள்னா Apple phone, Apple proved within ten years this can change the world. It reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to do. One can know each and everything within a few tap on the screen. கையில் இருக்கிற ஒரு செல்போனை வச்சுட்டு உலகத்தையே பார்க்க முடியுங்கிறத என்னுடைய ஆப்பிள் ஃபோன் நிரூபிச்சிருச்சுன்னா. அவன்கிட்ட கேட்டாங்க, உங்கள் பிள்ளைங்கள்லாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்க இன்டர்நெட்டுன்னு. அவன் சொன்னான், they are not matured enough to use the cellphone, they are only in the college. Apple கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சி நம்மகிட்ட வித்துட்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் காலேஜில் தான் படிக்கிறாங்க. இன்டர்நெட் பார்க்கணுன்னா என்னோட ஹாலில் வந்து இன்டர்நெட் இருக்குது, அதில் தான் யூஸ் பண்ணுவாங்க. தனியெல்லாம் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது இல்லைன்னா. நம்ம பேர பிள்ளை பிரமாதமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுது. புள்ள எல்லாத்தையும் பார்க்குறான், எல்லாத்தையும் கேட்குறான். எதை பார்க்குறான்னு உங்களுக்கு தெரியுமா?
முன்னாள் காவல்துறை அதிகாரியாக சொல்லுகின்றேன், ஆயிரம் மாணவர்களிடம் நூறு நகர்ப்புறத்திலே இருக்கிற கல்லூரிகளிலே கணக்கெடுப்பு நடத்தினார்கள். நல்ல வேளை கிராமத்தில் படிக்கிறீங்க, உள்ளபடியே மகிழ்ச்சி எனக்கு. ஏன் தெரியுமா? அறுபத்தி ஒன்பது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் நிறைந்திருக்கின்ற இந்த அவையிலே இந்த சமுதாயம் நலம் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இதனை முன்னாள் காவல்துறை அதிகாரியாக பதிவு செய்கின்றேன். ஆயிரம் பேர்ட்ட கணக்கெடுப்பு நடத்துறாங்க. அறுபத்தி ஏழு சதவிகித மாணவர்களும் இருபத்தி ஓரு சதவிகித மாணவிகளும் ஆபாச படங்களை பார்க்கிறார்கள், தங்களுக்குள் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பை பார்த்து அதிர்ந்து போனார்கள் நம்மவர்கள். ஒரு சொடுக்கிலே திரையிலே அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான நம்முடைய இந்திய குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடுத்து செல்கிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். பசி, உறக்கம், தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. இதை நீங்கள் சொல்லித் தருவதற்கு பயந்து பயந்து செல்போன்களும் மீடியாக்களும் பிள்ளைகளை தவறாக வழிநடத்துகிறார்கள். அவர்கள் மீது தவறில்லை. மெச்சூரிட்டி வர்றதுக்கு முன்னாடி நாலேஜ் வந்துடுது. உங்களுக்கு எனக்கு முப்பத்தஞ்சு வயசுல தெரிஞ்சது அவனுக்கு பதினஞ்சு வயசுல தெரியும். என்ன பண்ணுவது என்று தெரியாமல் தவித்து போகிறார். இந்த இடத்திலே இந்த கல்லூரி, இந்த பள்ளிக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லுகின்றேன், நான் சொல்ல வேண்டிய மொழியிலே சொல்ல வேண்டிய விதத்திலே எது தவறு எது சரி என்று தயவு செய்து பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இல்லாவிட்டால் இந்த சமுதாயம் இந்த பிள்ளைகளை தவறாக வழிநடத்தி விடுவார்கள். விரல் பிடித்து பூச்சூட்டி குறை வயிறு சாப்பிட்டு உயிரையே வைத்து பிள்ளைகளை வளர்த்து, எப்படி மவுண்ட் ரோட்டில் என் பிள்ளைக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் என் பிள்ளை நல்ல பிள்ளை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நடை பழகுகின்ற பிள்ளையை மவுண்ட் ரோட்டில் போக சொல்லிட்டு அந்த பிள்ளை பத்திரமா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அத்த பக்கம் போயிரும்னா எப்படியோ அது மாதிரி தான். சமீபத்தில் நடந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றேன். மூன்று மாதங்களுக்கு முன்னால் நண்பர்களே, தமிழ்நாட்டிலே படித்த ஒரு பெண் ஜிண்டால் யூனிவர்சிட்டியிலே மெரிட் அடிப்படையில் போய் எம்பிஏ சேருது. மூன்று மாணவர்கள், ஹிர்திக், கரண், சின்கா என்ற மூன்று மாணவர்கள், பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அதில் அந்த ஹிர்திக் சொல்கிறான், இந்த பொண்ணு அழகாக இருக்குடா, இதை ஏமாத்துறேன் பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சேலஞ்ச். எப்படி? தவறான வழியிலே. நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கமாக மட்டும் வளர்ந்தால் பத்தாது, உலகத்தை எப்படி எதிர்கொள்வது என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றேன். இந்த பகுதியை சேர்ந்த வினுப்பிரியாங்கிற ஒரு பொண்ணு ப்ரொஃபைல் படத்தை வச்சிருந்துச்சு. அதை மார்ஃபிங் பண்ணி அசிங்கமாக போட்டான். எல்லாரும் சொன்னாங்க, இந்த பொ பொண்ணை பாருன்னு. அந்த அம்மா அப்பாவும் போய் ஓம் படம் தானே இது, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, பாவம் படிக்காதவங்க. ஓம் பொண்ணு உன்னுடைய படம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அன்னைக்கு ராத்திரியே இறந்து போச்சு, சூசைட் பண்ணிட்டு. நான் சொல்கிறேன், செல்போனை யூஸ் பண்ணுங்கிற தைரியமும் திறமையும் விருப்பமும் உங்களுக்கு இருக்குல்ல. எவன் உன் படத்தை மார்ஃபிங் பண்ணி தப்பா போட்டானோ அவன் தானே தப்பு பண்ணான், நீ தப்பு பண்ணல. இல்ல, அவன்லாம் சூசைட் பண்ணிக்கணும், நீ ஏன் சூசைட் பண்ணிக்கிற? அந்த தைரியம் கூட உனக்கு இல்லைன்னா ஏன் செல்போன் யூஸ் பண்ற?
யோசிக்க வேண்டாம். இதை போல அந்த பெண்ணுக்கு அவன் தொடர்ந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறான். பேதை பெண், பெரிய குடும்பத்து பையன் பிஎம்டபிள்யூ காரில் வரான்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிடு. உன்னை நான் நண்பன்கிறான், காதலிங்கிறான், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறான். ஒரு நாள் ஒம்பது மணிக்கு உன்னுடைய உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, ஒரு ஆபாசமாக ஒரு படத்தை அனுப்புங்கிறான். நடந்த சம்பவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பாவம் அந்த பொண்ணு, அது என்ன பண்ணும், விளைவுகள் தெரியாமல் குளிக்கும் போது ஒரு படத்தை அனுப்பிச்சிருது. அதை ஆப்பிள் ஐக்ளவுட்ல வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்ல போட்டுருவேன்னு சொல்லி அவன் மட்டுமின்றி அவன் நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணை சிதைத்து விட்டார்கள். செத்து போயிடுவோன்னு தெரிஞ்சோடனே அந்த புள்ள அங்கேருந்து ஃபோன் பண்ணுது அவங்க அப்பாவுக்கு. அப்பாவும் அம்மாவும் ப்ரொஃபசர்ஸ், எனக்கு தெரிந்தவர்கள். பதறி அடித்து போறாங்க அங்கேருந்து விமானத்தை பிடிச்சி. அங்கே போய் இறங்குறாங்க. தன்னுடைய பெண்ணினுடைய நிலையை பார்த்து செவுத்துல முட்டிக்கிறார். மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்த அந்த தந்தை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எடுக்க மாட்டேங்கிறான். அங்கேருந்து தொடர்பு கொள்றாரு. நிறைய அதிகாரிகள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போங்கன்னு சொன்னோம். He filed a suit. Supreme Court has given direction to register a case and investigate. ஒரு நல்ல அதிகாரி இன்வெஸ்டிகேட் பண்ணார், சார்ஜ் ஷீட் போட்டார். ஒரு நல்ல நீதிபதிகிட்ட போணுச்சு, சுனிதான்னு பேர், பெண் நீதிபதி. நம்ம இங்கேருந்து வாட்ஸ்அப்பில் ஒரு படத்தை அனுப்பிச்சா அந்த பக்கம் உள்ளவங்க பார்த்தோன்னா ப்ளூ டிக் வருது இல்லை, அதையே கன்க்ளூசிவ் ப்ரூஃபாக எடுத்துட்டு, ஏன் கன்க்ளூசிவ் ப்ரூஃப்னு சொல்கிறேன்னா ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி, no two finger prints are identical unless it is taken from the same finger of the same person. ஒரு ஒரு மனிதருடைய கையில் ஒரே விரலில் ரெண்டு தடவை எடுத்தால் தான் ஒரு மாதிரி இருக்கு, இல்லைன்னா அவங்க கையிலே ஒன்றா இருக்காது. அதை மாதிரி அதை எடுத்துக்கிட்டு ஒரு வாட்ஸ்அப்லேருந்து இன்னொரு வாட்ஸ்அப் போயிருக்குன்னா எவன் அனுப்பிச்சான் எவன் பார்த்தானோ அதனால தான் ப்ளூடிக் வந்திருக்கு, நீ தாண்டா அனுப்பிச்சிருக்கன்ட்டு மூன்று பேருக்கும் எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸை எடுத்துக்கொண்டு முதல் முறையாக இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து பெண் நீதிபதி தீர்ப்பளித்திருக்கின்றார். How dangerous game we are playing. என்னன்னே தெரியாம அந்த பொண்ணு, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். இந்த பொண்ணோட வாழ்க்கை, காவல் நிலையத்தையும் நீதிமன்றத்தையும் கனவில் கூட நினைத்து பார்க்காத பெற்றோர்கள் காவல் நிலைய படிகளிலும் நீதிமன்ற கதவுகளையும் தினந்தோறும் தட்டி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைய வெளியில் எடுக்கணும்னு ஒருத்தன், பிள்ளைக்கு ஆண்களுக்கு தண்டனையை தொடரணும்னு இன்னொருத்தன். இதற்காகவா படிக்க வைக்கின்றார்கள்? சிந்தித்து பாருங்கள். ஒழுக்கத்தை பற்றி உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றனே, எவ்வளவு பெரிய நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நாம். இள வயதிலேயே புரிந்து கொள்ளுங்கள். செல்போனை யூஸ் பண்றது பெற்றோர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேல் போர்வை கொள்ளும் விடுதிகளிலும் எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன. செல்போன் என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்னை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றது அந்த செல்போன் தான் என்பதை நான் அறிவேன். இந்த டூஸ் அண்ட் டோன்ஸை பேச சொல்லி கேம்பியன் ஸ்கூல்லையும் சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இண்டியன் கான்வென்ட்லையும் என்ன பேச சொன்னாங்க. இது மாதிரி நிறைய பேரை வச்சு ஒரு நாள் பதினஞ்சு நிமிஷம் பேசினா உலகம் பூரா வைரல் ஆயிடுச்சு. அப்புறம் தான் தெரியுது இது இவ்வளோ பேருக்கு தெரியாம இருந்திருக்கான்னு.
தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இது போட்டோம். இந்த இடத்துல நம்பிக்கை பத்தி ஏன் சொல்றேன்னா, செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகனாக பிறந்த அப்ரஹாம் லிங்கனால் அமெரிக்காவிற்கு ஜனாதிபதியாக முடிகிறது. கருப்பு இனத்திலே பிறந்த ஒபாமா என்ற இளைஞனால் வெள்ளை மாளிகைக்குள் இரண்டு முறை ஜனாதிபதியாக அடியெடுத்து வைக்க முடிகின்றது. ஏன் அவ்வளவு தூரம்? ராமநாதபுரத்திலே வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த அப்துல் கலாம் என்ற சிறுவனால் அணு விஞ்ஞானியாகவும் இந்தியாவினுடைய முதல் குடிமகனாகவும் உயர முடிகிறது. எங்களை போன்றவர்களால் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராகவும் ஆட்சித்தலைவராகவும் ஆக முடிகிறது. இவ்வளவு வசதியான குடும்பத்தில் இப்படி அம்மா அப்பா வந்து உட்கார்ந்து இப்படிப்பட்ட பள்ளியில படிக்கிற நீங்க உங்களால முடியலன்னா யார் தப்பு? தயவு செய்து சிந்தியுங்கள். நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். நம்பிக்கை எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு பறவை கூட மரக்கிளையிலே உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை. காரணம், பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளையே தவிர கிளைகளை அல்ல. கிளை முறிந்தால் பறவை பறந்துவிடும். நீ உன்னையே நம்பவில்லை என்றால் நீ எத்துணை தெய்வங்கள் மீது நம்பிக்கை வைத்தாலும் எந்த தெய்வத்தாலும் உனக்கு விமோசனம் கிடையாது. அதுதான் நம்பிக்கை. ஏரோநாட்டிவ் என்ஜினியரிங் பதவிக்கு அப்துல் கலாம் சார் எம்ஐடியில் படிச்சு முடிச்சோன்னா அப்ளிகேஷன் போடுறார். இருபத்தி மூணு சீட்டு காலி. இவருடைய ரேங்க் இருபத்தி நாலு. அவர் கிடைக்கல, தோல்வி. சின்னத்துறைன்னு ஒரு வாத்தியார் இருக்கார், அவருக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார், சென்ட் ஜோசப் காலேஜ் வாத்தியார். அவரை போய் பார்க்குறாரு, இந்த மாதிரி தோத்துட்டேன்னு கண்கலங்கி நிற்கிறாரு. மனதை தளர விடாதடா, நம்பிக்கையை தளர விடாத, நீ இதுக்காக உருவாக்கப்பட்டவன் இல்லை, தைரியமா போய் படின்னு சொல்லி அனுப்புறாரு. பின்னால் நடந்தது என்ன? எந்த விமானப்படைக்கு ஒரு பொறியாளர் பதவிக்கு தகுதி இல்லை என்று ஒரு விமானப்படை அப்துல் கலாம் அவர்களை நிராகரித்ததோ, அவருடைய நம்பிக்கையின் காரணமாக, விடாமுயற்சியின் காரணமாக விமானப்படை, தரைப்படை, காலாட்படை, முப்படை தளபதிகளும் அணிவகுக்க இந்தியாவினுடைய முதல் ஜனாதிபதியாக, முதல் குடிமகனாக உயர்ந்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்று நிரூபித்தாரா இல்லையா? எந்த விதத்திலே குறைந்தவர்கள் நாம்? சிந்திக்க வேண்டாம். சரி, நல்ல நம்பிக்கை இருக்கு, முயற்சின்னு சொல்றோமே என்ன? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம். என்னுடைய முயற்சிகள் என்னை பலமுறை கைவிட்டதுண்டு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை செய்வது முயற்சி. இருட்டு மனிதர்கள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. மாணவர்களே, இங்கு யாரும் கண்ணீர் விட்டு கதற வேண்டிய அவசியம் இல்லை. போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றன. நீங்கள் பாருங்களேன், முயற்சினா என்னன்னு. கடலிலே குதித்து ஒருவன் முத்தெடுக்காமல் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்று அர்த்தமா? நம்முடைய முயற்சியிலே குறைவு என்றுதானே அர்த்தம்.
மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை பாருங்கள், ஆரம்ப புள்ளியிலே கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியாக இருக்கும். தூரமும் நேரமும் அதிகமாக அதிகமாக பாதி பேர் பந்தய மைதானத்திலிருந்து வெளியேறி விடுவார்கள். தொடக்கத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை தொடர்ந்து காட்டுபவர்கள் மட்டுமே பந்தய மைதானத்திலே பரிசினை பெற முடியும். நம்முடைய வாழ்க்கையும் அவ்வாறு. இந்த முயற்சிக்கு புராணத்துல ஒரு நல்ல உதாரணம் உண்டு. பரமசிவன் சங்க எடுத்து ஊதுனா வருண பகவான் காதுல சங்கு சத்தம் பட்டால் மழை பொழியும் என்பது ஒரு ஐதீகம். ஒரு முனிவர் பரமசிவன்ட்ட பெரிய தவம் இருக்கிறார். தவத்தினுடைய வலிமையை பார்த்த பரமசிவன் என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறார். முயற்சிக்காக சொல்றேன், அந்த வரத்தை நான் கேட்கும் போது நீங்க கொடுத்தா போதும்னா. அவன் பெரிய புத்திசாலி. இந்த வரத்தை வைத்திருக்கின்றவன் என்ற காரணத்தினால் எந்த ஊருக்கு போனாலும் எல்லாரும் அவன் காலை கழுவாங்க, மூணு வேளை சோறு போடுவாங்க. கோயம்புத்தூர் மண்ணில், கொங்கு மண்ணில் காரமடைக்கு வர்றார். இங்க எல்லாம் கையில கலப்பை இருக்கு, வயல் இருக்கு, உழைப்பாளிகள் பல வேலை இருக்கு. நம்ம நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம், இவனை ஏன்டா போய் பார்க்கணும், ஒருத்தரும் பார்க்க வேண்டான்ட்டான். மூணு நாளைக்கு பார்த்தாரு, நம்மளை ஒருத்தரும் மதிக்கலைன்னு சொல்லி பரமசிவன்ட்ட என் வரத்தை இப்போ கொடுன்னாரு. என்ன வரம்னு கேட்டார். காரமடை பகுதிக்கு மழையே பெய்யக்கூடாதுன்றார். கொடுத்த வரத்தை காப்பாற்றுவதற்காக சங்கம் எடுத்து ஓரமாக வச்சுட்டார் பரமசிவன். காரணத்தோடு சொல்லி கொண்டிருக்கின்றேன். மேல இருந்து பார்த்தாரு நாரதர். ஊர்ல உள்ளவன்லாம் கலப்பை எடுத்துட்டு போனா மழை இல்லைன்னு கொண்டு போய் வச்சுட்டான். ஒருத்த மட்டும் தொடர்ந்து உழுதுகிட்டே இருந்தான், யார் சொல்லியும் கேட்கல. நாரதர் கலகம் நன்மையில் முடியும் இல்லையா? கீழே வந்தார். ஏன்டா மழை இல்லை எல்லாரும் உழுவல, நீ மட்டும் ஏன்டா உழுதுட்டு இருக்க, முட்டாளா நின்னு கேட்டார். அவன் சொன்னான், அவரை நாரதன் தெரியாது அவனுக்கு. செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், செய்யாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். என் தொழில் உழவு தொழிலையா, இதை விட்டா நான் கெட்டுருவேன், மறந்து போயிடுவேன், வேலையை பாரியான்டான். சொல்லிட்டு உழுவ ஆரம்பிச்சிட்டான். நேராக பரமசிவன்ட்ட போனார். என்ன காரமடைக்கு மழை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமாம், அந்த முட்டாப்பைய முனிவன் அப்படி கேட்டுவிட்டான், நான் கொடுக்கணும், வேற வழி இல்லை, இந்த பாரு சங்க எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். உடனே பரமசிவன்ட்ட சொன்னார், அங்கே பாரு ஒருத்தன் உழுதுட்டு இருக்கான் காரமடையிலன்னாரு. ஏன் அவன் என்ன முட்டாள், அவன் ஏன் உழுவுறான்னாரு. இல்லை நானும் அப்படிதான் நினச்சிட்டு கேட்டேன், அவன் முட்டாளா நம்ம முட்டாளான்னு தெரியலன்னாரு. ஏன் நான் அவன்கிட்ட போய் கேட்டேன், அவன் சொன்னான் செஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான், அதனால உழுவுறேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு நாரதர் போயிட்டாரு. பரமசிவன் யோசித்து பார்த்தாரு, ஏன்டா நம்ம தொழில் சங்கூதுறதாச்சே, நம்ம ஊதவே இல்லையே, அது ஊதுமா ஊதாதா, ஊதி பாப்போன்னு எடுத்து போன்னு ஊதுனாரு. வருண பகவான் மலைய கொட்டிட்டான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். போட்டியில கலந்துக்கிறது தான் பெருசு, ஜெயிக்கிறது இல்லை. டெரக் ரெட்மாண்டன் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க. தொண்ணூத்தொன்பதாயிரம் பேர் அரங்கம், பார்சிலோனா ஒலிம்பிக். நானும் இருக்கேன் அந்த அரங்கத்தில். அவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான்னு சொல்லி உலகத்துக்கே தெரியும். எல்லாரும் டெரக் ரெட்மான்னு சத்தம் போடுறாங்க, உலகமே பார்த்துட்டு இருக்கு டிவியில்.
இரநூறு மீட்டர் போகும்போது ஒரு மீட்டர் முன்னாடி போகிறான். முந்நூறாவது மீட்டர் போகும்போது அப்படியே பின்தங்குறான். மசில் கிராம்ப்னு சொல்லி காலில் சுளுக்கு, ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தெரியும், வலி உயிர் போகும். பின்னாடி வந்தவங்களாம் ஓடிட்டான், ஜெயிச்சிட்டான், எல்லாரும் உட்காந்து கை தட்டிட்டாங்க, போட்டி முடிஞ்சிருச்சு. இவன் நிறுத்தல ஓட்டத்தை. அரங்கமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இவன் ஓடுறான், என்ன என்ன அப்படின்னு. தானாடா விட்டாலும் தசையாடும் அல்லவா, ஏறி குதிச்சு ஓடுறாரு ஒரு ஆள். போய் அவனை நிறுத்துறாரு, வேண்டாப்பா நிறுத்துன்னு. அவங்க அப்பா தள்ளி விட்டான். கோச் போய் நிறுத்துறாரு, தள்ளி விட்டான். ஓடிட்டே இருக்கான் ஒத்த காலாலேயே நொண்டி நொண்டி. எல்லாரும் வியந்து பார்த்துட்டு இருக்கோம். நானூறாவது மீட்டரை தாண்டி கீழே விழுந்தான். நண்பர்களே, முதன்மை பெறுவதை விட முக்கியமானது முயற்சி செய்வதுதான் என்று நிரூபித்த டெரக் ரன்வாண்டுக்கு அரங்கமே எழுந்து கைதட்டியது. நீ வெற்றி பெறுகிறாயா தோல்வி பெறுகிறாயா என்பது அல்ல, முயற்சி செய்கிறாயா இல்லையா என்பதுதான். உனக்கு வேண்டிய அத்துணையும் உன்னுடைய காலடியிலே கிடைக்கின்றது. முயற்சி செய்யவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு. நேரம்னு சொல்றாங்களே, என்ன, ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யும். எக்காரணம் முன்னிட்டும் நேரத்தை வீணாக்காதீர்கள். மூன்று மணிக்கு எழுபவன் முனிவன், நான்கு மணிக்கு எழுபவன் ஞானி, ஐந்து மணிக்கு எழுபவன் அறிஞன், ஆறு மணிக்கு எழுபவன் மனிதன், ஏழு மணிக்கு எழுபவர்கள் எருமை என்பேன். மாணவர்களுக்காக சொல்றேன். நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ வரும்போது ஒரு அம்மா பேசினாங்க, சார் தார் போட்டால் கூட என் பையன் ஏழு மணிக்கு முன்னாடி எந்திரிக்க மாட்டான் சார், நேற்று நீங்கள் பேசிட்டு போனீங்க, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எருமைங்களா எந்திரிங்கன்னு எங்களை எழுப்புறான் சாருங்கிறாங்க. தயவு செய்து வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் காலையிலே சீக்கிரமாக எழ கற்றுக்கொள்ளுங்கள். சீக்கிரமாக எழுந்து சேவல்களை எழுப்ப கற்றுக்கொள்ளுங்கள். இதெல்லாம் இருந்தா வெற்றி பெறுவோம் என்று நம்பினால் வெற்றி உங்களுடைய கதவை வந்து தட்டும். இந்த இடத்துல வெற்றின்னு நிறைய பெண்கள் உட்காந்துருக்கீங்க, மாணவிகளுக்காக இதை சொல்கிறேன். நான் இதை சொல்றது இல்லை, ஏன்னா இது யூடியூப்லையும் எல்லா இடத்துலையும் வைரல் ஆயிடுச்சு. இருந்தாலும் இங்கு உள்ளவர்கள் என்னை சொல்ல வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் சொல்லுகின்றேன். மூன்று முறை அகில இந்திய போட்டியிலே நான் தங்கப்பதக்கம் பெற்ற காரணத்தினால் நான்காவது முறை நான் தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று இந்த தமிழக காவல்துறை என்னை நம்பி அனுப்பியது. முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்து விடும் என்பது எனக்கு சொல்ல ஆளில்லை. நான்காவது முறையாக போகும்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நூறு கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும், ஆறு ரவுண்டு ஃபயர் பண்ணணும், ரிவால்வர் ஷூட்டிங்கு. புல்லில் அடித்தா அஞ்சு மார்க், இன்னரில் அடித்தா மூணு மார்க், அவுட்டரில் அடித்தா ஒரு மார்க்கு. ஒவ்வொரு தடவை நான் ஜெயிக்கும் போதும் கேரளாவிலிருந்து அச்சுத நாயர் அப்படின்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வருவார். என்னை விட வயதில் மூத்தவர். அவருக்கு எனக்கு தான் நாக் அவுட் சிஸ்டம். நான் ஜெயிச்சிருவேன், அவருக்கு சில்வர் மெடல் வாங்குவார். உன்னுடைய வெற்றி ஒருபோதும் உன்னுடைய அகங்காரத்திற்கு தீனி போடக்கூடாது என்பதற்காக இதனை சொல்லுகின்றேன். அவர் அலட்சியமாக பார்த்துக்கிட்டு நான் வந்துடுவேன். நாலாவது முறை போனேன், எல்லாரும் நான் தான் ஜெயிப்பேன்னு உட்காந்தாங்க. எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸரும் இருப்பாங்க, துப்பாக்கி நல்லா சுடுறவங்கெல்லாம்.
எல்லாரும் அவுட் ஆயிட்டான். கடைசியாக நான் நின்னேன். எங்க எனக்கு போட்டியாளர் அச்சுத நாயர் எங்கன்னு கேட்டான். அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். நாங்கள் எனக்கு மகா மகிழ்ச்சி, நமக்கு போட்டியே இல்லைன்னு. ஆறடி உயரத்தில் ஒரு பொண்ணு எந்திரிச்சு வந்துச்சு. நான் கேரளாலேருந்து வந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர், நான் தாண்டா உன்னோட சுட போகிறேன்னு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்ற என்னை முதல் முறையாக ஒரு பெண்ணால் ஜெயிக்க முடியும் என்று நான் கனவில் கூட காணவில்லை. அத்துணை பெண்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். இப்போ கைதட்டுறது ஆம்பளை பிள்ளைங்க கைதட்டுறீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பாரு. நான் டாஸ் போட்டு யார் ஜெ முதல்ல சுடுறதுன்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த பொண்ணை பயமுறுத்தணும்னு நினச்சி டாஸ்லாம் வேண்டாம் நான் சுடுறேன்ட்டேன். அந்த பொண்ணு இந்த மாதிரி உட்காந்துட்டு சுடுங்கன்னுச்சு. நான் போய் ஆறு ரவுண்டு சுட்டேன், அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு வந்து என்னை விட வேகமாக சுட்டுச்சு. அது ஆறு ரவுண்டுக்கு அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு round inner. Walter Thevaram sir சொன்னார், நீ அந்த டார்கெட்டை பாருன்னார். என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்தது. எனக்கு பயம் வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து ஜட்ஜு டாஸ் போட்டலாமப்பா நேரம் ஆச்சுன்னாரு. நான் உடனே எஸ்ன்னு, ஏன் தோத்தா டாஸ்ல தோத்தோன்னு சொல்லிக்கல. அந்த பொண்ணை mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டு முடிவு பண்றது இல்லடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்றது. உனக்கு தைரியம் இருந்தா வா திரும்ப சுடலாம்னு ஒத்துக்கிட்டேன். பத்து ரவுண்டு கொடுத்துட்டார் ஜட்ஜு. உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் நான் வேண்டிட்டு ஒரே மூச்சில் பத்து ரவுண்டு சுட்டேன். ஒம்பது ரவுண்டு புல்லு. ப்ராக்டிஸில் கூட நான் அப்படி சுட்டதில்லை. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரவுண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் ரத்தம் மழிய. அந்த பொண்ணு எங்கேருந்து வந்துச்சுங்க, ஒரே மூச்சில் பத்து ரவுண்டு சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணை தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. நான் இல்லாமல் உனக்கு சல்யூட் அடிக்கணும்ட்டு துப்பாக்கியை வாங்கினேன். என்ன சொன்னிச்சு தெரியுமா? அதிர்ந்து போவீர்கள் Kaliyamoorthy அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? மூன்று முறை உங்களிடம் தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுத நாயரினுடைய மகள் நான் என்றது. Women are trying to prove that what women can do, what men can do. Women were not created to do what men can do. Women were created to do what men cannot do. ஆண்கள் செய்வதை மட்டும் பெண்கள் செய்வதற்காக பிறக்கவில்லை. ஆண்கள் செய்யாததையும் பெண்கள் செய்து காண்பிக்க முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் பெண்கள். பெற்றோர்கள் நிறைய பேர் உட்காந்துருக்கீங்க. பெற்றோர்களுக்கான டைம்ல பேசிடுறேன். ரொம்ப பர்டிகுலராக இருக்கார் அவங்களுக்கு. பெற்றோர்களுக்கு டேக் ஹோம் மெசேஜ் வேணுங்கிறதுல. ஈன்று புறந்தருதல் எந்தலை குடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அம்மாலாம் நல்லா கேட்டுங்க. பெற்று கொடுக்கறது தான் அம்மாவுடைய வேலையாம், அவனை பெரிய ஆளாக்குறது அப்பாவுடைய வேலையாம். இதை புறநானூற்றில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான். ஆனால் அப்பாலாம் என்ன செய்கிறோம்? எழுப்பி விடுறதுலேருந்து, டீ போட்டு கொடுக்கறதுலேருந்து, பள்ளிக்கூடத்துக்கு வந்து விடுறதுலேருந்து, அழைக்கிறதுலேருந்து, படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாம் அம்மா வேலைன்னு நினச்சி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
இரநூறுக்கு இரநூறு புள்ள மார்க் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோ எடுக்க வரோம் ப்ரெஸ்லேருந்து, அம்மா போய் பக்கத்தில் நிற்கிறத தள்ளி விட்டுட்டு அப்பா முன்னாடி வந்து போஸ் கொடுப்பாரு. ஏன் என்னடி என் புள்ள பாத்தியா எவ்வளோ புத்திசாலின்னு, புள்ள உருப்படாமல் போச்சுன்னு வச்சுங்க, என்னடி புள்ளைய வளர்த்துருக்க, அதே அப்பா. இது மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னா. அப்பா பிள்ளைக்கு செய்யற நன்றின்னா உதவின்னு சொல்லலை. புறப்படும் போது எல்லா காற்றும்